ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு சூப்பரான டின்னர் தாங்க. சுட சுட சப்பாத்திக்கும் பன்னீர் பட்டர் மசாலாக்கும் அடடட சொல்லவே வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு தடவை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் ட்ரை பண்ணுறேன். பன்னீர் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நான் பட்டர் சேர்க்க போகிறது இல்லை. நார்மலாக வீட்டில் பட்டர் இல்லாத சமயத்தில் எப்படி செய்யலாம், ஆயில் ஊற்றி செய்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நான் ஒரு பாக்கெட் பன்னீர் வாங்கிட்டு நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம பன்னீர் துண்டெல்லாம் பொரித்து எடுக்க போகிறோம். ஆயில் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்துக்கலாங்க. பன்னீர் நல்லா ஒரு சைடு ப்ரௌன் ஆகி வரவும் நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, கலர் மாறிடுச்சு பாருங்கள். தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்காக 4 தக்காளி 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. பன்னீர் பொரிச்ச எண்ணெயிலேயே கொஞ்சம் போல் எடுத்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதிலே தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 15 முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா ஆற விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான காரத்தூள்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஆல்ரெடி சேர்த்துருக்கனால காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் அதே பன்னீர் பொரிச்ச ஆயிலே நான் சேர்த்துக்கிறேன். கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில், 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடானதும் 1 ஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்சி ஜாரை கழுவி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபி ரொம்ப தண்ணியாக செஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு கிரேவி திக்காக இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா கொதித்து குழம்பு நல்லா கொதித்து வரும். பட்டாணி நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ நல்லா கொதித்து வந்துட்டுருக்குது பாருங்கள். கலந்து விட்டுக்கிறேன். இப்போ சூப்பராக கொதித்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கிரேவி பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் பீஸை சேர்த்துக்கலாங்க. இதில் பன்னீர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பன்னீர் சேர்த்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, பன்னீர் ரொம்ப ஹார்டாயிரும். நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் பொரித்து எடுத்துருக்கனால பன்னீர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதுங்க. சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, நம்ம பட்டர் சேர்க்கவே இல்லை. வீட்டில் உள்ள ஆயிலும் அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்திக்கும் சுட சுட சப்பாத்திக்கும் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கும் சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ ருசியாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி பன்னீர் சேர்க்குறது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக கம கமன் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.